Good morning. Okay, இன்னைக்கு சோசியல்ல கற்றலின் தருணம் செயல்பாடு இரண்டு, சரியா? இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம்? நீங்கள் எல்லாருமே அழகாக ரவுண்ட் பண்ணுறீங்க, ரன் பண்ணிக்கிட்டே ரவுண்ட்லேயே ரன் பண்ணுறீங்க. கொஸ்டின் எப்படி கேட்கணும்? நான் மழையே மழையே எங்கு விழுவாய், மழையே மழையே எங்கு விழுவாய் அப்படின்னு கேட்பேன். ஒவ்வொரு நீர்நிலைகளுடைய படமும் அந்த ஒவ்வொரு ரவுண்ட்லையும் இருக்குது. வச்சிருக்கீங்களா? அந்த நீர்நிலைகள் நேம் எல்லாமே உங்களுக்கு தெரியும், தெரியும் தானே? அப்ப அதனுடைய ஆன்சரை சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு ஆன்சர் சொல்லணும். ரெடியா? ரெடி பண்ணலாமா? ஸ்டாண்ட், ரன். மழையே மழையே எங்கே விழுவாய், மழையே மழையே எங்கே விழுவாய், மழையே மழையே எங்கே விழுவாய், மழையே மழையே எங்கே விழுவாய். ஃபர்ஸ்ட் யாரை கேட்க போறேன்? விழுந்தாய்.
மழை நான் மழை நான் குளத்தில் விழுந்தேன்.
சூப்பர். மழை நான் மழை நான் குளத்தில் விழுந்தேன். Okay, good. Run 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 run. Stop stop. அடுத்து குளத்துக்கு பக்கத்துல யார் இருக்கிறா? மழையே மழையே எங்கே விழுவாய், மழையே மழையே எங்கே விழுவாய்.
மழை நான்
சவுண்டா சொல்லுங்க.
மழை நான் மழை நான் ஏரியில் விழுந்தேன்.
ஆ, சூப்பர். ஏரியில் விழுந்தேன். மழை நான் மழை நான் ஏரியில் விழுந்தேன். சரி, அடுத்தது ஆ run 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 run. ஆ, stop. அடுத்து யாரு சொல்ல போறீங்க? ஏரிக்கு அப்புறம் ஆ மழையே மழையே எங்கே விழுவாய், மழையே மழையே எங்கே விழுவாய்.
மழை நான் மழை நான் நீர்வீழ்ச்சியில் விழுந்தேன்.
ஆ, நீர்வீழ்ச்சியில் விழுந்தேன். Super super. Run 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 run. Super super. Ah, stop. Good. நகருங்க. அடுத்தது மழையே மழையே எங்கே விழுவாய், மழையே மழையே எங்கே விழுவாய்.
மழை நான் மழை நான்
ஆ, ஓடையில் விழுந்தேன். Super. Clap clap clap. Ah, run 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 run. Good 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 good. Stop. ஆ, அடுத்து மழையே மழையே எங்கே விழுவாய்? மழையே மழையே எங்கே விழுவாய்?
மழைநாள் மழைநாள் ஆறில் விழுந்தேன்.
எங்கே? ஆற்றில் விழுவேன். ஆ, வெரி வெரி குட். ஆறு, ஆற்றில் விழும். ஆ, next. Run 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 run. Stop. Good. Next one. மழையே மழையே எங்கே விழுவாய்? மழையே மழையே எங்கே விழுவாய்?
மழைநாள் மழைநாள் கடலில் விழுந்தேன்.
சூப்பர். கடலில் விழுந்தேன். Super. Good. Ah, go run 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 run. Super super super. Stop. Good. மழையே மழையே எங்கே விழுவாய்? மழையே மழையே எங்கே விழுவாய்?
மழைநாள் மழைநாள் பெருங்கடலில் விழுந்தேன்.
Super super super. Good. Ah, go go go. Run. மழையே மழையே எங்கே விழுவாய்? மழையே மழையே எங்கே விழுவாய்? ஸ்டாப். மழையே மழையே எங்கே விழுவாய்? ஆ, கம்.
மழைநாள் மழைநாள் நிலத்தடி நீரில் விழுந்தேன்.
சூப்பர். நிலத்தடி நீரில் விழுந்ததாமா. ஆ, good good. Clap clap clap. Ah, run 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 run. Super. Stop. Good. மழையே மழையே எங்கே விழுவாய்? மழையே மழையே எங்கே விழுவாய்?
மழைநாள் மழைநாள் ஊற்று நீரில் விழுந்தேன்.
வெரி குட். ஊற்று நீர். Super. Good. Go go run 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 run. Super.
மழைநாள் மழைநாள் நிலத்தடி நீரில் விழுந்தேன்.
சூப்பர். நிலத்தடி நீரில் விழுந்ததாமா. ஆ, good good. Clap clap clap. Ah, run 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 run. Super. Stop. Good. மழையே மழையே எங்கே விழுவாய்? மழையே மழையே எங்கே விழுவாய்?
மழைநாள் மழைநாள் ஊற்று நீரில் விழுந்தேன்.
வெரி குட். ஊற்று நீர். Super. Good. Go go run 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 run. Super.
ஸ்டாப். குட். மழையே மழையே எங்கே விழுந்தாய்? மழையே மழையே எங்கே விழுந்தாய்?
மலை நான் மலை நான் வளைகுடா நீரில் விழுந்தேன்.
ம் வெரி குட். வளைகுடாவில் விழுந்தாய். Super. Clap clap clap. Ah run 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 run. Good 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 good. Stop. மழையே மழையே எங்கே விழுந்தாய்? மழையே மழையே எங்கே விழுந்தாய்?
மலை நான் மலை நான் விரிகுடாவில் விழுந்தேன்.
விரிகுடாவில் விழுந்தேன். Super good. Clap clap clap. Ah go run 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 run. Ah speedo போங்க. மழை வேகமா பெய்யுது, மழை வேகமா பெய்யுது. ஆ மழை வேகமா பெய்யுது. ஸ்டாப். ஆ மழையே மழையே எங்கே விழுந்தாய்? மழையே மழையே எங்கே விழுந்தாய்? ஆ
மலை நான் மலை நான்
ஆ ம் எதில் விழுந்தாய்?
உப்பன் கழியில் விழுந்தேன்.
உப்பங்கழியில் விழுந்தேன். Super. Clap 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 clap. Ah go go run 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 run. Ah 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 good good. Stop. Next. Ah next next. மழையே மழையே எங்கே விழுந்தாய் நீ? மழையே மழையே எங்கே விழுந்தாய்? மழை நான் மழை நான். ம் டெல் மீ, சொல்லுங்க. நீர்ச்சந்தி.
மலை நான் மலை நான் நீர்ச்சந்தில் விழுந்தேன்.
ஆ super. Clap clap clap. Good. ஆ இப்ப ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விளக்கம் இருக்குது. குளம், ஏரி, கடல், பெருங்கடல், விரிகுடா. சரியா? அதெல்லாம் நம்ம படிச்சுக்கலாம். பாட்டு நல்லா இருந்ததா? ஆ இப்ப நம்ம நீர்நிலைகள் பேரெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோமா? இப்ப எல்லாருமே யார் சொல்றீங்க எல்லா நீர் நீர்நிலைகள் பத்தி? ஆ சொல்லுங்க, என்னென்ன நீர்நிலைகள் சொல்லு குட்டி. ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லுங்க.
குளம், ஏரி,
குளம், ம்
நீர்வீழ்ச்சி, ஓடை, ஆறு, கடல், பெருங்கடல்,
நீர்வீழ்ச்சி, ஓடை, ம் ஆறு, கடல், பெருங்கடல்,
நிலத்தடி நீர்,
நிலத்தடி நீர்,
ஊற்று நீர், வளைகுடா, விரிகுடா, உப்பங்கழி, நீர்ச்சந்தி.
ஊற்று நீர், வளைகுடா, விரிகுடா, உப்பங்கழி, நீர்ச்சந்தி. கிளாப் பண்ணுங்க துருவுக்கு. சரி சரி. இப்ப பெருங்கடல்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு ஏதாவது உதாரணம் சொல்லுங்க. உங்க பெருங்கடல் யார் வச்சிருக்கீங்க? ஆ அந்த அது பெருங்கடல் என்ன பேர் போட்டிருக்கு பாருங்க.
என்ன ஓசியன்? இந்தியன் ஓசியன், இந்திய பெருங்கடல். சரியா? என்ன பெருங்கடல்? இந்திய பெருங்கடல். இப்ப மழை நீர் எங்கெங்கெல்லாம் விழும்? நீங்க சொன்ன ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைம்லயும் ஒவ்வொரு இதுல விழுவுமா? ஆ, எப்படி விழும்?
எல்லாமே ஒரே நேரத்துல.
ஆ, சூப்பர், கிளாப் பண்ணுங்க துருவுக்கு. அருமை அருமை. மழை பெஞ்சா இந்த நீர்நிலைகள் எல்லாத்துலயும் போயிட்டு அந்த மழை நீர் சேரும். சரி, நம்ம இன்னொன்னு இருக்குது முக்கியமா, இதுல இல்லாத ஒண்ணு இருக்கு. நம்ம லாஸ்ட் டைம் படிச்சிருக்கோம். நம்ம வீட்டுல வந்து மெத்தையில இருந்து வர்ற தண்ணிய சேமிக்கிறதுக்கு அது என்ன தொட்டி? அதை சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்னைக்கு அஹ், பெரிய காம்ப்ளிமெண்ட் இருக்கு.
மழைநீர் சேமிப்பு தொட்டி.
சூப்பர் குட்டி, சொல்லு குட்டி.
மழைநீர் சேமிப்பு தொட்டி.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க. சூப்பர். மழைநீர் சேகரிப்பு தொட்டி.